பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் இராமநாதன் அச்சுனாவினுடைய வாய்த்தர்க்க காணொலியொன்று சமூக ஊடகங்களில் பரவி வைரலாகி கொண்டு இருக்கின்றது அதாவது தென்பகுதியில் உள்ள வாகன திருத்தமிடம் ஒன்றுக்கு தன்னுடைய வாகனம் வலது பார்க்க சென்ற இவர் அங்குள்ளவர்களுடன் வாய் தற்கத்தில் ஈடுபட்டுள்ளார் இதன்போது தகாத வார்த்தைகள் அங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளன இது தொடர்பான காணொலிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாக பலரும் பார்வை விடுவதுடன் பல்வேறு விமர்சனங்களுக்குள்ளாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது தொடர்ந்தும் அர்ச்சுனா ராமநாதன் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவது பல்வேறு விமர்சனங்களை பலர் மத்தியிலும் ஏற்படுத்துவதுடன் தொடர்ந்து ஆதரவும் ஒரு சில மக்களால் வழங்கப்பட்டு வருகின்றமை கவனிக்கக்கூடிய விடயமாக காணப்படுகிறது හත කන්න හබයිඒවාගේවට මටාදාන නෑ තවවාන අඩපේ පත් වරුව කචල් දා ඇම ක තමයි අවාදන්න චල් න ප ගජන්තරම ක අ වාල කරට පුළන් දෙයක්කෙන මගේ වාන එතන වාගේ වාන තවවාන ගන්්ඩෙවේ ඒක මටාදාලනෑඉල් කටේට

වාට අදාලනව කැමිතිරගන්න ම දියපන වාගේවාන හම තියන්න මගේ වාන ති වාන වාන වාවනු දෙයක් කරගත් හට ප්‍රස්ට අර අතරවාන ඇත්තිනයි කප්පනයගේ තවත් මේවානේ නොනේ මටාදාලන යන මට අතිම ම ඇවිල්ලි රයි කතකර න්න රයි ප්‍රශේෙන්න ක. මටහ පොලි සම නක්කෙන් මොකස්සරන ම හොනුසකට ලයිට්ක්කාල දෙතන නවතදිකම ඇදති බලල් දෙෙමෙේ ඇවිල ේට දාලි වරල යන්ඩ න ම විසසායගක්තස රෝටගේ කටක විසල ය ෝට වි . பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சுயேட்சையாக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இருபதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று தேர்தலில் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார் இந்த நிலையில் அவர் தற்போது தமிழரசுக் கட்சியினுடைய உள்ளக விடயங்கள் தொடர்பாக கருத்து தெரிவிக்க ஆரம்பித்துள்ளார் போதைய காலங்களில் தமிழரசுக் கட்சிக்குள் பலத்த உள்ளக மோதல்கள் இடம்பெற்று வருகின்றது பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பாராளுமன்ற குழுக்களின் தலைவராக இருக்கின்ற சிவஞானம் சுரீதரனை ஊடகங்கள் முன்னாகவும் பொதுவெளியிலும் விமர்சிக்க தொடங்கியுள்ளார் இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தனது கருத்தை தெரிவிக்கின்றார் சாணக்கியன் என்பவர் சிவஞானம் ஸ்ரீதரனை தாக்குவதற்கு காரணம் என்னவென்றால் இந்த மதுபானசாலை அனுமதி பத்திரத்தில் சிவஞானம் ஸ்ரீதரனுடைய பெயர் இருப்பதாக அவர் சந்தேகிக்கின்ற நிலையில் அதை அம்பலப்படுத்தி சிவஞானம் ஸ்ரீதரனுடைய அரசியல் செல்வாக்கை வீழ்ச்சியடையச் செய்வதற்காகவும் அந்த மதுபானசாலை சாலை அனுமதிப்பத்திர விவகாரம் தொடர்பில் மக்களிடையே அந்த சிவஞானம் ஸ்ரீதரனை சிக்க வைத்து தான் ஆதாயம் பெற்றுக்கொள்வதற்காகவும் அவருடைய அரசியலை அஸ்தமனமாக்குவதற்காகவுமே அவர் இவ்வாறு தொடர்ச்சியாக செயற்பட்டு வருவதாக சாணக்கியன் மீது அர்ச்சுனா குற்றச்சாட்டொன்றை முன்வைக்கிறார் கட்சிக்குள்ளேயே ஒருவருக்கொருவர் என்ன நடக்கின்றது என தெரியாமல் அவர்கள் இருக்கிறார்கள் கட்சியின் மூத்த உறுப்பினர் ஒருவரிடம் நான் கதைத்த போது கட்சிக்குள் என்ன நடக்கின்றது என அவருக்கே தெரியவில்லை இவ்வாறு தமிழரசுக் கட்சியினுடைய நிலை காணப்படுகிறது பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள சாணக்கியன் மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் அறுபதாயிரத்துக்கும் அதிகமான விருப்பு வாக்குகளை பெற்றார் அது அவருக்கு மக்கள் நேரடியாக மக்கள் அவருடன் ஆதரவின் ஊடாக அவருக்கு கிடைத்த வாக்குகள் அல்ல என இவர் குறிப்பிடுகிறார் அந்த வாக்குகள் மட்டக்களப்பில் பிள்ளையானுக்கும் மற்றும் கருணாவுக்கும் எதிராக இவருக்காக அவர்களுடைய எதிர்ப்பு காரணமாக இவருக்கு அந்த வாக்குகள் வழங்கப்பட்டுள்ளதே தவிர இவருடைய தேசியம் சார்ந்ததாகவோ இவருடைய கொள்கை சார்ந்ததாகவோ அந்த வாக்குகள் வழங்கப்படவில்லை என இவர் குறிப்பிடுகிறார் அத்துடன் இந்த சாணக்கியன் என்பவருக்கு தமிழ் தேசியத்தில் முழுமையாக பற்று உள்ளதா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது அவரிடம் அந்த முழுமையான பற்று உள்ளது என்பதை என்னால் ஒருபோதும் ஒத்துக்கொள்ள முடியாது தமிழரசு கட்சிக்குள் பாரிய அரசியல் செல்வாக்கே காணப்படுகிறது இவரும் அந்த செல்வாக்கை நோக்கியே அரசியல் செய்வதாக இவர் சுட்டிக்காட்டுகிறார் கூட்டத்தை கூட்டி இடைவேளை நேரங்களில் முடிவுகள் எடுக்கப்படும் அளவுக்கு தான் தமிழரசு கட்சி தற்போது காணப்படுகிறது எனவே தமிழரசு கட்சியினுடைய போக்கு தற்பொழுது கேள்விக்குறியாகவே காணப்படுகிறது தமிழ் மக்கள் மத்தியில் புதியதொரு கட்சி அவசியமாக காணப்படுவதாக வைத்திய ராமநாதன் அர்ச்சுனா கூறிப்படுகிறார் இவர் தலைமை தாங்கி புதிய கட்சியொன்றை உருவாக்குவதற்காக தற்பொழுது மும்முரமாக செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது இந்த நிலையில் தமிழ் மக்களின் பிரச்சனைகள் நிறைய இருக்கின்ற போது தமிழரசுக் கட்சி யார் தலைவர் தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளர் சுமந்திரனா என தொடர்ச்சியாக அதையே பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர மக்களின் பிரச்சினை தொடர்பாக அவர்கள் தற்பொழுது வரை பேச தயாராக இல்லை என இவர் குறிப்பிடுகின்றார் அத்துடன் அண்மையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் சுயேட்சையாக பாராளுமன்றத்தில் தெரிவானவருடன் இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகள் தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்ட போது முன்னாள் யாழ் சபை முதல்வர் பிஸ்பழிங்கம் மணிவண்ணன் வைத்தியர் அர்ச்சுனா தொடர்பில் கருத்துக்களை தெரிவித்தார் அதாவது அவர் தேசிய ரீதியாக தமிழ் தேசியம் சார்ந்து சில செயற்பாடுகளை அவர் மேற்கொள்ளவில்லை அவ்வாறு அவர் மேற்கொள்கின்ற பட்சத்தில் தமிழ் தேசியம் சார்ந்து தனது பாதையை திருப்புகின்ற பட்சத்தில் தான் இணைந்து செயற்பட தயாராக இருப்பதாகவும் அவர் கருத்து தெரிவித்தார் இந்த நிலையில் இந்த கருத்துக்கு ராமநாதன் அர்ச்சுனா பதில் வழங்கியுள்ளார் அந்த பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக மணிபண்ணன் தெரிவித்த கருத்து தமிழ் கட்சிகள் மணிவண்ணனை தவிர்த்து ஒன்றாக சேர்ந்து அரசியலில் பயணிப்பது குறித்து யாரும் என்னிடம் கேள்விகள் கேட்கவில்லை அத்தோடு இது குறித்து நான் எந்த சிந்தனையும் மேற்கொள்ளவில்லை யாரோடும் இணையும் எண்ணம் எனக்கு இல்லை நான் தனியாகவே செயற்பட்டு மக்கள் ஆதரவை பெற்று எனக்கென ஒரு அமைப்பை உருவாக்குவேன் என அவர் பலமாக திடமாக குறிப்பிடுகிறார்